புனர்பூசம் அறிவை கற்றுக்கொண்டு வனவாசம் சென்று பொருள் குவித்து வருவார்கள். புத்தியும் செயல்படுத்தும் அறிவும் ஒருங்கே பெற்றவர்கள். பிறவியன் விதியன் சரியாக அமைந்துவிட்டால் தனித்தன்மையில் எங்கும் ஒளி வீசுவார்கள். ஆக இன்னும் கடகராசியாக இருந்தால் ஒருபடி மேலே சென்று ஆளுமை சக்தியால் அந்த இடத்தை சொந்தமாக்கி கொள்ளக்கூடியவர்கள். அடுத்து பூசம், குபேரனின் நட்சத்திரம். கடலின் ஆழத்தில் செல்ல முத்துக்கள் கிடைப்பது போல் ஆழக்கடலில் தேடிய முத்து எங்க ராசா கண்ணு என்று பெயர் எடுப்பவர்கள். சனியும் குருவும் வலுப்பெற்றால் இவர்கள் எதை செய்தாலும் மக்கள் கூட்டம் வந்து கொண்டே இருக்கும். ஆயில்யம் ரொம்ப ஆழமாக அற்புதமான அறிவு ஆற்றல் பிறந்தவர்கள். குடும்ப சுற்றங்கள் பல சோதனைகளை சந்திப்பதால் ரொம்பவும் எச்சரிக்கை உணர்வோடு தனக்கு என்பதில் கவனமாக இருப்பவர்கள். சில நேரங்களில் இவர்கள் செய்வது அனைத்தும் தன்முனைப்போடு தன்னை அறியாமல் வந்துவிடும். ஆகையால் அடிக்கடி தியானம் மூலம் கலைந்து கொள்ள வேண்டும். வணக்கம்.